ஸ்ரீ மாத்ரே நமக. நம்முடைய Srividya Channel ஒவ்வொரு தமிழ் மாதமும் மாத ராசி பலன் வெளியிட்டோம். அது நிறைய பேர் நல்லா இருக்கு, ரொம்ப சிறப்பாக வெளியிட்டிருக்கீங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்திருக்கு சார் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களாம் என்னோட மனமார்ந்த நன்றி. இப்போ வந்து ஆண்டு ராசி பலன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான ஆண்டு ராசி பலன் நம்ம வெளியிட உள்ளோம். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் யாருமே இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுறதில்ல. ஏன்னா நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா தான் இவ்வளோ பேர் நம்ம அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஒன்று. இன்னொன்று, நீங்கள் லைக் பண்ணுறதுனால யூடியூப் சேனல் வந்து இந்த வீடியோவை நிறைய பேர் பார்க்குறதுக்கு அந்த யூடியூப்பில் முன்னாடி காட்டும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. உங்கள் எல்லோருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிற ராசி பலன் தான் நம்ம வெளியிட உள்ளோம். அதுக்கு முன்னதாக ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடியதான் குரு பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த குரு பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு இருபத்தஞ்சு சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை அன்று ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சனி பெயர்ச்சி. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. ஸ்ரீ மாத்ரே நமக. சிம்ம ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சில விரயங்கள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக இருக்கிறது. சிம்ம ராசிக்கு குருவோட தன்மைன்னு பார்க்கும்போது பத்தாம் இடம் சொல்ற ஜீவனத்திலிருந்து பதினொன்னாம் வீட்டில் அமர்வது ஒரு சிறப்பான அமைப்பு. ஏன்னா பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பத்துல குரு இருந்தால் நமக்கு வர வேண்டியதை தடுப்பார் அப்படின்னு அர்த்தம். பதினொன்னில் குரு இருந்தால் லாபஸ்தானம், வரவேண்டிய தடைகள் எல்லாம் நீக்கி வரவேண்டியது இரண்டு மடங்காக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு கொண்ட குரு லாபஸ்தானம் சொல்ற பதினொன்றாம் வீட்டில் அமர்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதே போல சிம்ம ராசிக்கு ஒன்பதாம் வீடான கும்பத்தை குரு பார்ப்பது ரொம்ப புண்ணியமான காரியம். ஏன்னா ஒன்பதாம் பார்வையாக சிம்ம ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்க்கிறார். அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால சிம்ம ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை குரு பார்ப்பதனால் பாக்கியங்கள் ஏற்படும். பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. திருமண பாக்கியம், உத்தியோக பாக்கியம், குழந்தை பாக்கியம், வீடு கட்டுற பாக்கியம், இடம் வாங்குற பாக்கியம், இப்படி தொழில் பாக்கியம், இப்படி பாக்கியங்கள் கொடுத்துட்டே இருப்பார். ரொம்ப விசேஷமா இருக்கும். அதே போல சிம்ம ராசிக்கு சனியோட தாக்கமும் இருக்கிறது. இந்த சனியோட தாக்கம் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிம்ம ராசிக்கு ஏழாம் வீட்டில் சனி அமர்ந்திருக்கிறார். ஆண்டு முழுவதுமே கண்டச்சனியாக இருக்கிறார். அதாவது இந்த ஆண்டு முழுவதுமே சனி பகவான் கும்பத்திலே இருக்கிறார். இது நான் சொல்லுது வாக்கிய பஞ்சாங்கப்படி. இந்த வாக்கிய பஞ்சாங்க அமைப்படி பார்க்கும்போது ஏழாம் வீட்டில் சனி அமர்ந்திருக்கிறதால் சில சில வம்பு வழக்குகள், மனக்குழப்பங்கள், கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி வழக்குகள்லையோ யாருக்கும் பணம் கொடுத்தோ யாரையும் நம்பியோ ஏமாற வேண்டியிருக்கும். ரொம்ப பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு காரியங்களையும் நாம் செய்யும் போது அந்த காரியத்தில் ஜெயிக்க முடியும். அதே போல் சனியோட தாக்கம் இருப்பதனால சூரிய வழிபாடும் விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த சனியோட தாக்கங்கள் நீங்கும். அடுத்து நம்ம பார்த்தோம்னா ராகு கேது. ராகு கேதுவை பொறுத்த மட்டும் முக்கியமான பங்கு வகிப்பது சிம்மம். ஏன்னா கன்னி ராசியிலிருந்து கேது பகவான் பெயர்ச்சியாகி சிம்மத்தில் அமர்கிறார். சிம்மத்துக்கு ஏழாம் வீடான சமசப்தம ஸ்தானம் என்று சொல்லப்படுற கும்பத்தில் ராகு அமர்கிறார். இந்த ராகுவும் கேதுவும் சிம்மத்தில் சமசப்தமாக இருப்பதனால நோய்கள், உடல் உபாதைகள், ரத்தம் சம்பந்தமான கோளாறுகள், நரம்பியல் சார்ந்த கோளாறுகள், குறிப்பாக பெண்களுக்கு மாதவிடாய் சார்ந்த கர்ப்பப்பை சார்ந்த உபாதைகள், தோல் சார்ந்த சிறு சிறு அலர்ச்சிகள், தூக்கமின்மை, இந்த மாதிரி நோய் சம்பந்தமான சில சில நோய்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. அதாவது தேக பலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பயணங்களில் எங்கேயாவது பயணங்கள் மேற்கொண்டாலோ வெளி இடங்களுக்கு போனாலோ வெளி ஊர்களுக்கு போனாலும் கவனமாக இருக்கணும். கிருமிகளாலோ இந்த அழுக்குகளாலோ ஒவ்வாமை அலர்ஜிகளாலோ சிறு சிறு கோளாறுகள் வரும். உணவு விஷயத்திலும் நம்ம வெளியூர்கள் வெளியிடங்களுக்கு போகும்போது ரொம்ப கவனமாக இருந்தால் நம்ம மேன்மைகளை பெற முடியும். சிம்மராசிக்கு சுவாமி சூரியன். சூரியன் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். சனியோட தாக்கம் இருப்பதனால விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த ஆண்டு முழுவதும் செஞ்சீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றி பெற முடியும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் குழப்பங்கள் நீங்கி வெற்றி மேல் வெற்றி பெறணும். நான் உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம்.
அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.